Welcome to moshi's kiladi kitchen. ரவையும் பாலையும் வச்சு ஈவினிங்கில் இது போல் ஒரு ஸ்வீட் செஞ்சு கொடுத்தீங்கன்னா இனிமே அடிக்கடி இந்த ஸ்வீட் தான் வேணும்னு கேட்பாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இந்த ஸ்வீட் ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த ஸ்வீட் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப்பு போல் ரவை சேர்த்துக்கோங்க. வறுத்த ரவை, வறுக்காத ரவை எது வேணாலும் எடுத்துக்கலாங்க. நான் இன்றைக்கி வறுக்காத ரவை தான் எடுத்திருக்கேன். இப்போ ரவை எடுத்த அதே கப்பாலே ஒரு கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கோங்க. பால் சேர்த்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு இதை ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. 10 நிமிஷம் ஆயிடுச்சு. ரவை பாருங்கள் நல்லா சாஃப்டாக ஊறி வந்துருச்சு. உங்களுக்கு பால் சேர்த்து இந்த ஸ்வீட் பண்ண விருப்பம் இல்லைன்னா அதுக்கு பதில் நீங்கள் தேங்காய் பால் கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ ஊற வச்ச ரவையை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. எந்த கப்பில் நீங்கள் ரவை அளந்து எடுக்கிறீங்களோ அதே கப்பாலேயே மித்த எல்லா பொருளையும் அளந்து எடுத்தீங்கன்னா ஸ்வீட் வந்து பர்ஃபெக்டாக வருங்க. இப்போ இதில் வாசனைக்கு 3 ஏலக்காய், 1/4 கப் அளவுக்கு கோதுமை மாவு, 1/4 கப் அளவுக்கு அரிசி மாவு, இனிப்புக்கு அரை கப்பு போல் வெள்ளை சர்க்கரை சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வெள்ளை சர்க்கரை சேர்த்து பண்ண விருப்பம் இல்லைன்னா அரை கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கங்க. கூடவே 1/4 கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்து இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், நம்ம அரைச்ச மாவு இந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக இருக்கணும். அரைக்கும் போது நான் கொஞ்சம் கூட பால் சேர்க்கவே இல்லைங்க. நம்ம சேர்த்துருந்த பாலே கரெக்டாக இருக்கும். இப்போ அரைச்ச மாவை ஒரு பவுலுக்கு மாற்றிருங்க. இந்த ஸ்வீட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கவே கூடாதுங்க. பால் சேர்த்து தான் செய்யணும். அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ மாவு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது இருக்கட்டும். அடுத்து அடுப்பை ஆன் பண்ணி ஒரு தாளிப்பு கரண்டி வச்சுட்டு அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் உருகுனதும் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொடியாக கட் பண்ணின தேங்காய் சேர்த்து நெய்லேயே பொன்னிறமாக வர வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ தேங்காய் நல்லா வறுபட்டுருச்சு. இதை ஒரு பவுலுக்கு மாற்றிருங்க. இப்போ அதே நெய்லேயே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொடியாக கட் பண்ணின முந்திரி பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொடியாக கட் பண்ணின பாதாம் பருப்பு சேர்த்துருக்கேன். இதையும் இந்த நெய்லேயே பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. நட்ஸ் எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. இதையும் ஒரு பவுலுக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நட்ஸ் எல்லாத்தையும் நம்ம ஃப்ரை பண்ணியாச்சுங்க. இது இருக்கட்டும். அடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவில் ஒரு பிஞ்ச் போல் உப்பு சேர்த்துக்கோங்க. அப்பம் நல்லா சாஃப்டாக வர்றதுக்காக 2 பிஞ்ச் போல் பேக்கிங் சோடா சேர்த்துட்டு கூடவே நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க நட்ஸையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
மாவோட கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கப்புறம் கரண்டியில் எடுத்து விட்டோம்னா மாவு கொஞ்சம் கூட ஒட்டாமல் கரண்டிலேருந்து விழுகணுங்க. இதுதான் கரெக்டான பக்குவம். சப்போஸ் உங்களுக்கு கெட்டியாக இருக்கிற மாதிரி தோணுச்சுன்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி சின்ன குழிக்கரண்டி இருந்துச்சுன்னா அதை எடுத்து நீங்கள் போண்டா போட்டிங்கன்னா அழகாக உங்களுக்கு குட்டி குட்டி போண்டா கிடைக்குங்க. உங்ககிட்ட இந்த மாதிரி குட்டி கரண்டி இல்லைன்னா கொஞ்சம் பெரிய கரண்டி கூட எடுத்துக்கலாம். இப்போ இது இருக்கட்டும். அடுத்து அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி எண்ணெயை நல்லா சூடு பண்ணிவிட்டு அடுப்பை சிம் பண்ணிடுங்க. இப்போ இந்த சின்ன குழிக்கரண்டி எடுத்து அதில் ஒரு கரண்டி அளவுக்கு மாவு சேர்த்திங்கன்னா இந்த சைஸில் உங்களுக்கு அழகாக போண்டா கிடைக்குங்க. அடுப்பை சிம்மிலேயே வச்சு எல்லா பக்கத்துக்கும் நல்லா திருப்பி திருப்பி விட்டுட்டே இருங்க. இது நல்லா கலர் மாதிரி வரும். நீங்கள் அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஃப்ரை பண்ணிங்கன்னா மேலே கரைஞ்சிரும், உள்ளுக்குள்ளே வேகாமல் போயிருங்க. அதனால் அடுப்பை சிம்மிலேயே வச்சு இந்த மாதிரி பொரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக வந்திருக்குன்னு. அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்ட்டில் பாலை வச்சு ஒரு போண்டா தான் ட்ரை பண்ணியிருக்கோம். நான் இன்னொரு போண்டாவும் ஃப்ரை பண்ணி காட்டுறேன். இப்போ அதே கரண்டியில் கொஞ்சம் அதிகமாக மாவு சேர்த்து நான் போண்டா போட்டிருக்கேன். இது சைஸ் பாருங்கள், கொஞ்சம் பெருசாக வந்திருக்கு. உங்களுக்கு கரண்டியில் மாவு ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த கரண்டியை தண்ணியில் போட்டுட்டு அதுக்கப்புறம் மாவு எடுத்து விட்டிங்கன்னா கரண்டியில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் சூப்பராக வருங்க. சைஸும் ஒரே மாதிரி கிடைக்கும். உங்களுக்கு இந்த சைஸில் வேணும்னாலும் நீங்கள் போட்டு எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நான் ஃபஸ்ட்டு ஃப்ரை பண்ணி காமிச்சேன் அந்த சைஸில் போண்டா வேணாலும் போட்டு எடுத்துக்கலாங்க. நான் எல்லா போண்டாவையும் ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன். இந்த ரெசிபி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருந்துச்சுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஆளுங்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. பாய்.